Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா night vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆகாட்டு ஆகாட்டு.
என்ன பண்ண போகிற? அப்படி எங்கே குதிப்ப? ஆ சரி. உங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுதாங்கன்னா, இவன் அரிசி பானைக்குள்ளே இறங்கி விளையாடணும்ட்டு அலைதான். ஹஸ்பண்ட் காலை கழுவி தொடச்சி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
வா வா,
அரிசி பானைக்குள்ளே எப்படிம்மா இறங்குவ? ஆ ஆ டாய் பாய் பாய்.
உள்ள உட்காந்து
எவ்வளோ சொன்னாலும் கேட்க போகிறதே கிடையாது. கொஞ்ச நேரம் விளையாடுவான் அதில், அந்த ஆக்கில் வெளியே.
கால் அடிச்சுதா?
மாய்ஸ்சரைசர் போட்டு கிளம்பிடுவோமா?
ஆகாட்டு ஆகாட்டு.
மூஞ்சிலாம் இந்த வெயிலுக்கு ஒரு மாதிரி பனிக்கு ஒரு மாதிரி வட வடன்னு இருந்த மாதிரி இருக்கு.
வா போவோம் கடைக்கு.
அதான் மாய்ஸ்சரைசர் போட்டு
வா போங்க, மிட்டாய் தரேன். மிட்டாயா? டைனோசர் மிட்டாய், டைனோசர் மிட்டாய். போமா? அரிசி உள்ள போய் வெளியே சிந்தக்கூடாது.
மெயினாக வந்து அந்த மூக்கு சைடு தான் அப்படி இருக்கு.
என்ன அவனு சொல்ல கூட்டேன்.
இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக வியூவர்ஸ் போச்சுன்னா அடுத்து ஒரு பெரிய லாங் வீடியோ போடுறது. சூப்பர் மார்க்கெட் போக கிளம்பியாச்சு. இப்போ நாங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன். ஹஸ்பண்ட் வந்து பையன் விளையாண்டுட்டு இருந்தாம்ல அரிசி சாக்கு, அதை கட்டிட்டு இருக்காங்க. அடுத்து கிளம்பியாகும். நிறையா வரலையா? பாப்போம்.
நான் வரல, வா நம்ம
போட்டோம், லைட்டாக போடுங்கள்.
வா வா போட்டோம்.
போட்டோம்.
பேபியம்மா வேண்டாம்.
அம்மா டாட்டா போடு. பாய் பாய்
அம்மா பாய் பாய் சொல்லிடு அம்மாக்கு. உங்க சொல்லிடு.
பாய். நானும் தான் வரேன். பாயா. கூட்டிகிட்டு நாங்கள் போயிட்டு வர காட்டிங்கன்னா கொஞ்சம் இல்லை போடு, சாவியை போடு போவோம். டின்னு வேற என்னது?
மில்க் மேட்
ஆ ஜவ்வரிசி இந்தாங்க.
இதுதானே?
அதான் அதான் ஜவ்வரிசி தான். ஏல நாய் பொம்மை என்ன பண்ணுது? காமி பொம்மையை காமி. ஆ ஆ உடச்சி போடுவான்டே அவன்.
நல்லது.
எதுக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
அடிச்சா அடிச்சா அடிக்கிறது ருசிச்சு இல்லை உனக்கு.
சூப்பராக இருக்கலாம்.
ஆ
அப்படியே நம்ம அங்கிட்டு போவோம்.
என்ன
இது தேலி மீன்.
தனியா
செம்மையா இருக்கலாம்.
அது என்ன மீன் வேணும்?
செம்மையா இருக்கேடே. போன டைம் வர சொல்ல இந்த மீன்லாம் இல்லைல்ல முட்டை.
ஆமா இல்லை, இதை பாரு முட்டை.
பண்ணா மீன் வாங்கி விடுமாடே?
இதுங்களா?
ஏடே பண்ணா மீன் வாங்கி விடுமா?
ஆ பண்ணா மீனா? இது உங்க வீட்டு மீனா இருக்குல்ல பண்ணா சிலேபி.
மீன் பிரியா கொடுக்கட்டேன், சாப்பிட்டு கொடுக்கட்டேன்.
வெள்ளம் இல்லையா?
இல்லை, கையில் தர மாட்டாங்க. கையிலலாம் தர முடியாது. அந்த சட்டை வேணாம். என்ன வீடியோ கூகுள் ஆ சென்சார் வண்டி அது வந்து வெட்கம் பட்டுன்னு என்ன ஒன்று.
சுவிட்சு சாப்பிட வச்சிருக்கோம்.
நாங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
வா.
நாளைக்கு வந்து பிரியாணி, அதுக்கப்புறம் பால் பாயாசம் எல்லாம் ரெடி பண்ண போகிறேன்.
ஓடியா ஓடியா. வா.
எங்கள் அம்மாவும் என் தங்கச்சியும் வராவா.
ம் சரி. கூட ஓடியா மேல வா.
நெய் பாக்கெட், இது எல்லாமே காய்கறி, அவ்வளோதான் எல்லாமே. பேக் கேமராவில் காட்டுறேன் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு.
எல்லாமே சுவாலி முடிச்சா நினைக்கிறேன்.
இங்கே பாருங்கள், இவ்வளோ திங்ஸ் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எல்லாத்தையுமே இன்னும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும்.
இல்லை, இருக்கிறதா?
அதுக்கப்புறம் நாங்கள் 2 மீன் வாங்கிட்டு வந்திருந்தோம். மீன் கடைக்கு போயிருந்தோமா, அதை அப்படியே வீடியோவில் போய் காட்டுறேன்.
ஆ, அது உள்ள விடக்கூடாது.
காமிங்க எங்கண்ணே?
அங்கே பாரு, சண்டையை போடு. என்ன நிற்காம ரெண்டு பேர் தனியா.
இந்த குட்டி ஃபிஷ் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம், ஒயிட் கலர். நல்லா இருக்கா?
சரி, அதை.
உண்மையாக சொல்லப்போனால் நான் அவங்க ரெண்டைத்தையும் வச்சுட்டு என்னால் வீடியோவே எடுக்க முடியாது, எடுக்க விடவே மாட்டேங்கிறாங்க. எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு பெருக்கி வச்சிருவோம். தக்காளி பல்லாரி எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் தக்காளியும் எடுத்து வச்சிருவோம்.
ம்
இதெல்லாம் பாயாசத்துக்கு போடுறதுக்கு வாங்கிட்டு வந்தோம்.
ம் பார்ப்போம். பார்த்து
இந்த கேரட் இப்போமே நான் நைட்டே இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருவேன்.
அது
எதுக்குன்னா காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சு அலாரம் வச்சு எந்திரிச்சு சமையல் பண்ணணும் காலையிலே.
காலத்தோட காலத்தை போங்க. போ.
பயங்கர வெக்க. இஞ்சி பூண்டு அரைச்சிட்டேன். இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சனை க்ளீன் பண்ணணும், இன்னும் சட்னி அரைக்கணும், தோசை சுடணும்.
சரி, இந்த ஜன்னலை ஏன்டி திறக்கவே முடியல?
மணி 9 தானே ஆகுது. அதனால சரி ஒரு 9:30க்கு மேலே சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி தான் விட்டுட்டேன். அடுத்து நான் கிச்சனை க்ளீன் பண்ண சொல்ல காட்டுதேன் ஓகேங்களா.
ஜன்னல் திறக்க.
இந்த வாட்டா மேலே அந்த இதில் கவுத்தி வச்சுருந்தேன். எப்பமாட்டும் இந்த பிரியாணி யாரும் வந்தால் அப்போ தான் பிரியாணி கிண்டுறது. அதனால் இப்போ எடுத்து நம்ம நல்லா கழுவி வச்சிட்டோம்னா காலையில் பிரியாணி கிண்ட ஈஸியாக இருக்கும்.
என்ன வேணும்?
என்ன எங்கள் அம்மா நாளைக்கு வந்துட்டு உடனே போயிடும்.
எங்க வரணும்?
தப்புங்க, தப்புங்க.
எங்க? இல்லை, அப்ப சாப்பிட்டு வரணும்.
மன்னிப்பு கேட்டுங்க. எங்க வார்த்தை ஸ்லிப் ஆகுது, திருப்பி திருப்பி நடக்கிற ஒரு விஷயங்க.
போதுமா? இங்க பாரு, அப்பா பாரு.
பிக் பாஸ்க்கு ஒரு கெட்ட பேர் இருக்கட்டும், உள்ள இருந்து திட்டு வாங்கிட்டு வரேன். அந்த கோவத்துல ஒண்ணு வந்துச்சு. நான் யாரையுமே சாகுங்கன்னு சொல்லல. சரி, இப்படி பண்ணிட்டோமே நம்ம மேல இருக்கிற கோவம்.